தலைமுடியை கொட்டாமல் வளர வைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குங்க. அதில் ஒரு வழி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா நான் சொல்கிற இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீடு. என்னென்ன சீடுனா flax seed, pumpkin and sunflower seed. இது கூடவே வால்நட் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்ததுன்னா நம்ம வந்து வால்நட் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லது. எல்லா சீட்லுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது, நிறைய விட்டமின் இருக்குது, ஜிங்க் இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீஷியம்னா இருக்குது. ஸோ இந்த சீடு எல்லாமே நல்லா ரோஸ்ட்டு பண்ணி நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹேர் லாஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். முடி வளராத இடத்துல கூட சூப்பராக முடி வளரும். இந்த சீடு என்கிட்ட இல்லைங்க. ஆப்ஷனாக ஈஸியாக வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா வெந்தயம் கூட எடுத்துக்கலாம். சியா சீடு இப்போ ஈஸியாக கிடைக்கிது, அதுவும் எடுத்துக்கலாம். எள்ளு கூட நம்ம வீட்டில் இருக்கும். இந்த மூணு சீடுமே எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். முடிக்காக நிறைய செலவு பண்ணுறதை விட இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.